ஜோதிடத்தை பயன்படுத்தி ஒரு மனிதன் எப்போது கோடீஸ்வரன் ஆவான், அந்த கோடீஸ்வரன் ஆகுவதற்கான ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அவனுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிறதா, அந்த கிரக அமைப்புகளை நாம் இங்கே ஒரு விதிகளை பயன்படுத்தி துல்லியமாக சொல்லிவிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா 100% ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய கோடீஸ்வர விதி அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஜோதிடம்ங்கிறது ஒரு மானுட வாழ்வியல் அப்படிங்கிறதுனால அதன் அடிப்படையில் நாம் சொல்லிடலாங்க. ஒருவரை கோடீஸ்வரன் ஆக்கும் துல்லியமான 100% சக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த ஜோதிட விதி என்பது அவருடைய சுய ஜாதகத்தில் ரியல் ஹீரோவான 9ஆம் அதிபதி தனாதிபதி எனும் 2ஆம் அதிபதியுடனும் கர்ம பாவகம் மற்றும் தொழில் பாவகம் எனும் 10ஆம் அதிபதியுடனும் இதனோடு இணைந்து சேமிப்பு மற்றும் செலவு செய்தும் மீதம் வரக்கூடிய தனத்தை சொல்லக்கூடிய லாபாதிபதியான 11ஆம் அதிபதியுடனும் நேரடியாக இணைந்து இருப்பது முதல் நிலையான முதல் தரமான கோடீஸ்வர யோகமாகும். இரண்டாவது நிலை கோடீஸ்வர யோகம் என்பது இங்கே 9, 2, 10, 11ஆம் அதிபதிகள் பார்வை தொடர்பும் மேலும் மிக முக்கியமாக எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இருந்தால் மட்டுமே போதாது. எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் வேலை செய்வதற்கு இங்கே சப்ளை கொடுக்க வேண்டும் என்பதை போன்றே இந்த கிரகங்களினுடைய இணைவுகள் இருந்தால் மட்டுமே போதாது என்பதால் அந்த கிரகங்களினுடைய தசா நடப்பில் வர வேண்டும். லக்னம் மட்டுமே உயிர்வினை சொல்லும் என்பதால் உங்கள் லக்ன அதிபதி நேரடியாகவோ மறைமுகமாகவோ மேல் சொன்ன கிரகங்களின் ராசிகளிலோ கிரகங்களோடோ நேரடியான வலுவான அமைப்பில் இருக்க வேண்டும். லக்ன யோகாதிபதி சாரத்திலோ தனாதிபதி சாரத்திலோ மேல் சொல்லும் கிரகங்கள் இருப்பது மிக முக்கியம். 9, 2, 10, 11 கிரகங்களில் 9ஆம் அதிபதியினுடைய திசையோ அல்லது யோகாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த 2, 10, 11ஆம் அதிபதியினுடைய திசையில் மட்டுமே கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். உதாரணம், ரிஷப லக்னத்திற்கு இங்கே மேல் சொல்லும் விதிகள் இருந்தாலும் 11ஆம் அதிபதியினுடைய குரு திசையில் கோடீஸ்வர யோகம் வேலை செய்யாது. அதற்கு அடுத்தது வரக்கூடிய சனி திசையில் முதலாகவே வேலை செய்து தொடர்ந்து புதன் திசை வரைக்கும் இங்கே அவருக்கான கோடீஸ்வர யோகத்தை செய்யும். நடப்பு திசைகளில் இங்கே சந்திரனை பொருத்தி பார்த்து பலன் சொல்ல தெரியாத ஜோதிடர்கள் மட்டுமே, இந்த பிரபஞ்ச உண்மை உணராத ஜோதிடர்கள் மட்டுமே ராசி பலன்களையும் கிரக பயிற்சிகளிலும் இங்கே ஜோதிட